நேற்று கணக்கு போடலிங்க. இதில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று என்னுடைய இதில் கொடுத்துருந்தாங்க இந்த நம்பரு. இது அன்சோல்டுன்னு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுன்னு அடிச்சிட்டாங்க. இன்றைக்கி கணக்கு நான் பார்க்கலாம். இந்த நம்பர் வந்து ஃபாலோயிங் நம்பருங்க. இன்னைக்கு தேதி பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ரெண்டு இருபத்தஞ்சி. ஆல் போர்டு நம்பர் ஒன்று எட்டு. சப்போர்ட்டுக்கு வேணும்னாங்க அஞ்சு வரதுக்கு ஒரு வாய்ப்பு, அஞ்சு வச்சுக்கங்க. ஆல் போர்டில் ஒன்று எட்டு. இப்போ ஒன்று ஏ போர்டில் ஒன்று வச்சு போட்டு பார்க்கலாங்க. உங்கள் கணக்கில் வேறு எதாவது வந்தால் மாற்றி போட்டுக்கங்க. உங்கள் கணக்கில் ஏதாவது ஏ போர்டு நம்பர் வந்துச்சுன்னா வாரத்துக்கு ரெண்டு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் தான் வின்னிங் உட்காரும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஏ போர்டில் ஆறு வச்சு போட்டிருந்தா வின்னிங்கு. இங்கே அறுநூற்றி பன்னெண்டு ஆறு வச்சு போட்டிருந்தா வின்னிங்கு. இந்த மாதிரி வருங்க. ஆனால் வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் பக்கத்தில் கூட வராது. சரிங்க, இப்போ ஏவில் ஒன்று வச்சு போட்டு பார்க்கலாம் என்ன கணக்கு வருதுன்னு.
இன்றைக்கி கணக்கு இவ்வளோ தாங்க வருது. நம்பர் கம்மியாக தான் வருது. இது வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. டபுள்ஸு வந்துச்சுன்னா டபுள் ஒன்று, டபுள் அஞ்சு, டபுள் எட்டு, ஏபி ஏபி ஏபிசி இந்த மாதிரி மாற்றி கூட போட்டு பாருங்கள். இது என்னுடைய கணிப்புங்க. உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் போடுங்க. இது சம்மந்தமே இல்லாமல் இந்த மாதிரி எப்போ கணக்கு போட்டாலும் மாத கணக்கும் இப்படி வச்சுக்கோங்க, வார கணக்கும் வச்சுக்கோங்க. இதுக்கும் இதுக்கும் கணக்கு வச்சு ரெண்டும் கூட்டி கழித்து பெருக்கி பாருங்கள். இதில் பார்த்தாலும் டபுள் எட்டு இல்லாட்டி ஐநூற்றி எண்பத்தி நாலு இந்த மாதிரி தான் வருதுங்க. நூற்றி ஐம்பத்தி ஒன்று இதில் வருது. அதனால் உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் இதை போட்டுக்கோங்க. இதில் வர நம்பர். நன்றி, வணக்கம்.